அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. சார் வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகம் பழைய பெருங்களத்தூர் இந்த பகுதியில் அமைந்திருக்கிற மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் 30 வருடங்களுக்கும் மேலாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வரும் ஃபவுண்டர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா திரு பாலசுப்ரமணியமா இன்னைக்கு நாம நேரில் வந்து சந்தித்தது உண்மையாலுமே பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம் ஐயா. சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது, ரொம்ப சந்தோஷம். மன வளர்ச்சி குன்றியோர், அதாவது 1995ஆம் ஆண்டு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் மறுவாழ்விற்காக ஒரு வாடகை இடத்துல 10 குழந்தைங்களோட, வெறும் 10 குழந்தைங்களுடைய தங்கும் வசதி, அடிப்படை கல்வி மற்றும் அன்றாட பணியில இந்த பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டது. 1995ல 10 குழந்தைங்களோட நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்க. இன்னைக்கு 2025ல ஒரு அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பா இன்னைக்கு உலகம் முழுக்க தெரிகிற அளவுக்கு இந்த ஒரு உங்களுடைய காப்பகம் வந்து அவ்வளோ சிறப்பா இருக்கு. இந்த மாதிரியான காப்பகத்துக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறோம். இப்போ நாங்கள் இந்த நம்பருக்கு உங்களை காண்டாக்ட் பண்ணி இதுலேருந்து நாங்கள் உதவி செய்யறது உங்களுக்கு ஓகே தானே சார்? உங்களுக்கு ஓகே தானே?
ஓகே.
சரி, நம்ம சார்கிட்ட தெளிவாக கேட்டிருந்தோம். நேரில் வந்து மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் மேலே எத்தனை பேர் சார் மொத்தம் இங்கே இருக்கிறாங்க? 38, 60 பேர் இருக்கிறாங்க.
60 பேர்.
ஆண்கள் பெண்கள் சார்?
ஆண்கள் வந்து 38 பேர், பெண்கள் 22.
பெண்கள் 22 பேர், ஆண்கள் 38 பேர், மொத்தம் 60 பேர் இருக்கிறாங்க. நாம உங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். நான் நேரில் வந்து இவங்களை பார்த்து அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ இன்னைக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம பவ்ஷிய தீபம் பற்றி பாருங்க. Bhavshya Deepam residential adult home vocational training centre for the intellectually disabled, registered under state government of Tamil Nadu registration பண்ணியிருக்காங்க. ஸோ இது தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மன வளர்ச்சி குன்றிய காப்பகம் மிக சிறப்பான முறையில் பழைய பெருங்களத்தூர்ல அமைந்திருக்கிறது. நீங்க உங்களுடைய திருமண நாள், ஒரு குழந்தை பிறந்த நாள், உங்களுடைய வீட்டு விசேஷங்கள், அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளை நம்ம கூட நீங்க கொண்டாடணும்னு விரும்பும் போது நிச்சயமா நீங்க நம்ம பவ்ஷிய தீபத்துல உங்களால இயன்ற உதவிகளை செய்யலாம். நிறைய உதவிகள் தேவைப்படுது. ஒரு மளிகை சாமான்கள், காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, சிற்றுண்டி, இந்த மாதிரி அவங்க போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, துணி துவைக்க, பாத்திரங்கள் தேய்க்க, மளிகை சாமானும், ஒரு குடும்பத்துல நம்ம எவ்வளோ தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளும் இங்க இருக்கு. உங்களால முடிந்த உதவிகளை நிச்சயமா நீங்க செய்வீங்கன்றது நம்பிக்கையோட இந்த பவ்ஷிய தீபம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜஸ்ல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். சார் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் சார். உங்க சேவைகள் மென்மேலும் இன்னும் சிறப்பா இருக்கணும். நிறைய உங்களுடைய சேவைகள் தேவைப்படுபவர்களுக்கு சென்று சேரணும்னு மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம், வாழ்த்துறோம் சார். நன்றி sir.
Thank you, thank you.